Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மழை டைமில், இந்த ரொம்ப கூலிங்காக இருக்கிற டைமில், சளி இருமல் இருக்கக்குள்ளலாம் இதை தான் செய்வாங்க. நல்லா காரசாரமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செய்கிறது பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். இந்த குழம்பு கறி குழம்பு மாதிரியே இருக்கும். அந்தளவுக்கு இதோட ருசி நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த குழம்புக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திரப்பூ, 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டையை நாலாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக அன்னாச்சி பூ, கொஞ்சமாக கடல் பாசி, 2 ஏலக்காய், இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், மிளகு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு. இதெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை ஒரு மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். எப்பவும் போல தான் அடுப்பு மிதமான சூட்டில் வறுக்கக்குள்ளே நல்லா கமகமன் வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். நம்ம இப்போது மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இது நல்லா பவுடராக இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு எந்த பாத்திரத்தில் குழம்பு செய்கிறீங்கன்னா அந்த பாத்திரத்தில் நான் ஒரு 3/4 லிட்டர் அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வதக்கிலாம் செய்ய போகிறது கிடையாது, அப்படியே தான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்க்க போகிறோம். இப்போ 3/4 லிட்டர் அளவு தண்ணியில் முதல்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாலாம் நீட்டு வாக்கில் கட் பண்ண போல் சேர்த்துக்குங்க. அதே போல் ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் 2 முருங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதே போல் 2 உருளைக்கிழங்கையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு தோல் எடுத்தா போல் சேர்த்துக்கங்க. 2 பெரிய மஷ்ரூம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அம்மா செய்யக்குள்ளே மஷ்ரூம்லாம் சேர்க்க மாட்டாங்க, நான் டேஸ்ட்டுக்காக அதை சேர்க்குறேன். நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மசாலாவையும் இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1.25 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நான் சின்ன ஸ்பூனாக எடுத்துக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூள் அதிகமாக சேர்த்துறாதீங்க, கசப்பாக இருக்கும். 1/4 ஸ்பூன் அளவு தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கக்குள்ளே கொத்தமல்லியும் புதினாவும் எப்பவும் போல் தான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். ஒரு 2.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுலாம் அம்மா செய்யக்குள்ளே அம்மியில் அரைச்சி சேர்ப்பாங்க. ஆனால் இப்போ மிக்சியில் தான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இது கொதித்து பொங்கி மேலே வெளியில் வந்துடும். அது வரக்கூடாதுன்றதுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு இந்த முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் வெந்து வந்ததுக்கப்புறம் தேங்காய் மசாலாவை அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்து முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் மசாலாவை அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு அறுத்த அதே ஜார் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு 2 கைப்பிடி அளவு துருண தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் மிச்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஒரு 6 முந்திரி சேர்த்துக்கிறேன். அம்மா முந்திரி சேர்க்க மாட்டாங்க. இதுவும் நான் டேஸ்ட்டுக்காக எக்ஸ்ட்ராவாக சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா விட்டுடலாம். அம்மா பொட்டுக்கடலை மட்டும்தான் சேர்ப்பாங்க. அதுவே அவ்வளோ ருசியாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. மொத்தமாக ஒரு 5 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன் நான். இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இதை குழம்புல சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ அந்த ஜாரிலே கொஞ்சம் தண்ணி கழுவுனா போல் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினா போல் கழுவி நான் சேர்த்துக்கிறேன். இது கொதிக்கக்குள்ளே வீடே நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். அந்தளவுக்கு ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இதுலேயே சிக்கன் போட்டு செஞ்சாலும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா கொதித்து பொட்டுக்கடலையோட வாசனை நல்லா போகட்டும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த பொட்டுக்கடலை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். இறக்கி வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இலையை சேர்த்ததுக்கப்புறம் தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவு கடுகலப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கத்து கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்புல சேர்த்தாச்சு. கொஞ்சமாக அந்த தாளிப்பு கரண்டியை குழம்பு சேர்த்தா போல் அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் இருந்ததுனால. அவ்வளோதான், நம்மளோட மரக்கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது மரக்கறி குழம்புன்னு சொல்லலாம், மருந்து குழம்புன்னு சொல்லலாம். கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வீட்டில் குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.